தற்போதைய செய்தி, திருவாரூரிலிருந்து காரைக்கால் நோக்கி சென்ற சரக்கு ரயிலின் என்ஜின் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. சரக்கு ரயிலானது தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கி ஜல்லிக்கற்களில் சிறிது தூரம் ஓடி பிறகு நின்றது. புதிய ரயில் பாதை அமைப்பதற்காக திருவாரூரிலிருந்து ஜல்லிக்களை ஏற்றிக்கொண்டு பனிரெண்டு பெட்டிகளுடன் சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டது. ரயில்வே அதிகாரிகள் விரைந்து வந்து தடம் புரண்ட ரயில் என்ஜினை கழற்றி பெட்டிகளை மாற்றி என்ஜின் மூலமாக அனுப்பி வைத்தனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவாரூரிலிருந்து காரைக்கால் நோக்கி சென்ற சரக்கு ரயிலின் என்ஜின் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. திருவாரூரிலிருந்து காரைக்கால் நோக்கி சென்ற சரக்கு ரயிலின் என்ஜின் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. கூடுதல் விவரங்களை எமது திருவாரூர் செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்டறியலாம். வணக்கம் கார்த்திக், விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம் தனலட்சுமி. திருவாரூர் மாவட்டம் பேரளம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் இடையே புதிதாக அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த அகல ரயில் பாதை அமைப்பதற்காக அந்த ஜல்லி கற்கள்லாம் வந்து திருவாரூர்ல இருக்க ரயில்வே குட்ஷெட்ல இருந்து எடுத்து போயிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு காலையில ஒரு எட்டு மணி போல திருவாரூர் குட்ஷெட்ல ஜல்லி கற்களை ஏற்றிக்கிட்டு ஒரு பன்னெண்டு பெட்டியில சரக்கு ரயில் வந்து பேரளம் நோக்கி புறப்பட்டது. அது வந்து இன்ஜின் வந்து ரிவர்ஸ்ல போகணும். ஏன்னா வந்து திருவாரூர் டு பேரளம் வந்து ரிவர்ஸ்ல போய் அங்க இன்ஜின் மாத்தி திருப்புவாங்க. அப்படி ரிவர்ஸ்ல போற வேகத்துல இன்ஜின்ல இருந்த பின்பக்க ஆறு சக்கரங்கள் வந்து தடம் புரண்டு தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கி ஜல்லியில போயிடுச்சு. ஜல்லியில போன சத்தத்தை கேட்டு இன்ஜின் டிரைவர் சாம சாதுரியமா வந்து நிப்பா ரயில நிப்பாட்டினதால விபத்து ஏற்படாம பெட்டிகள்லாம் கீழே கவலாம தடுத்து நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் ரயில்வே அதிகாரிகள்லாம் உடனடியாக வந்து அந்த ஜல்லி கற்கள்லாம் இறக்கி சீரமைச்சு அந்த பன்னெண்டு பெட்டிகள் கொண்ட சரக்குகளை வேறொரு இன்ஜின் மூலமா பேரளம் காரைக்கால் ரயில் பாதை நடக்கும் இடத்துக்கு அனுப்பி வச்சாங்க. தற்போது இந்த தடம் புரண்ட ரயிலை சீரமைக்கும் பணியில அதிகாரிகள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ரயில் வந்து தடம் புரண்ட விஷயம் காரணமாக திருத்துறைப்பூண்டி காரைக்கால் சாரி திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியம்பள்ளி அந்த வழியா செல்லும் இந்த ரயில் பாதை மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ட்ராக் இப்ப போற வழியில தான் இந்த சரக்கு ரயில் வந்து மாட்டி நின்றுச்சு. அதனால இப்ப அந்த ரயில் பெட்டிகளை மாற்று இன்ஜின் மூலமா அனுப்பி வைத்ததுக்கு அப்புறம் இன்னும் சற்று நிமிடங்கள்ல திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி ரயில் பாதை சீரமைக்கப்பட்டு அங்க பயணிகள் ரயில் செல்லும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.